ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா வடிவியல் பயிற்சி 5.1 எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ஃபர்ஸ்ட் கொஷின் ஏதேனும் இரு அடுத்தடுத்த கோணங்கள், ரெண்டாவது இரு ஜோடி குத்தெதிர் கோணங்கள் ஆகியவற்றை குறிப்பிடு. இந்த படம் பார்த்து ஃபர்ஸ்ட் நம்ம அடுத்தடுத்த ஜோடிகள் எழுதலாம். அப்போது ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர் அடுத்தடுத்த கோணங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், கோணம் PQU மற்றும் PQT, இது ஒரு அடுத்தடுத்த கோணம். இன்னொன்று வந்து TQS மற்றும் SQR. அடுத்தது பார்த்திங்கன்னா SQR மற்றும் RQU. அதுக்கப்புறம் RQU மற்றும் PQU. இது வந்து அடுத்தடுத்த கோணங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது வந்து குத்தெதிர் கோணங்கள் கேட்டுக்கிறாங்க. அப்போது குத்தெதிர் கோணங்கள் பார்த்திங்கன்னா கோணம் PQU மற்றும் TQR. இன்னொன்று பார்த்திங்கன்னா PQT மற்றும் UQR. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.